மதுரை மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் பெரும்பாலான திமுக உறுப்பினர்கள் ஆப்சென்ட் ஆகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். உந்தங்குடியில் அமைச்சர் மூர்த்தி தலைமையில் திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடந்து வருவதால் பெரும்பாலான உறுப்பினர்கள் அங்கே சென்று விட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் செய்த மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், 100 மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்க வேண்டிய கூட்டத்தில் வெறும் 23 உறுப்பினர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளதாக மதுரை மாமன்ற கூட்டத்தில் திமுக கவுன்சிலர் ஆப்சென்ட் ஆகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். திமுக செயல் வீரர்கள் கூட்டத்திற்காக மாநகராட்சி மாமன்றத்தை புறக்கணித்திருக்கிறார்கள் திமுக மாமன்ற உறுப்பினர்கள். மாமன்ற கூட்டத்தில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் பங்கேற்காத காரணத்தால் 46 தீர்மானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மாமன்ற கூட்டத்தில் தற்போது விவாதம் மட்டுமே நடைபெற்று வருகிறது. மதுரை மாநகராட்சி மாமன்றத்தின் 39வது மாமன்ற கூட்டம் மேயர் இந்திராணி தலைமையில் நடைபெற்று வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் கூட்டத்தில் மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன், துணை மேயர் நாதராஜன், மண்டல தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்றுள்ளனர். அதே சமயம் 100 மாமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கக்கூடிய நிலையில் தற்போது 23 மாமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே பங்கேற்றுள்ளனர். அதாவது அதிமுக உள்ளிட்ட இதர கட்சிகளுடைய மாமன்ற உறுப்பினர்கள் தான் பங்கேற்றிருக்கின்றனர். பெரும்பான்மையான உள்ள திமுக மாமன்ற உறுப்பினர்களில் மிக மிக குறைந்த அளவில் உறுப்பினர்கள் பங்கேற்று வருகின்றனர். மதுரை உத்தன்குடியில் அமைச்சர் மூர்த்தி தலைமையில் திமுக செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்று வருவதால் மாமன்ற உறுப்பினர்கள் அன்றை சென்று விட்டார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறார்கள். பெரும்பான்மையான மாமன்ற உறுப்பினர்கள் இல்லாத நிலையில் காலி இருக்கைகளோடு நடைபெறும் மாமன்ற கூட்டத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. பெரும்பாலான மாமன்ற உறுப்பினர்கள் இல்லாத போது 46 தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடாது என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாமன்ற உறுப்பினர்கள் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். அதிமுக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரின் எதிர்ப்பை அடுத்து தீர்மானம் நிறைவேற்றாமல் மக்கள் பிரச்சனை தொடர்பான விவாதம் மட்டும் நடைபெறுகிறது. தற்சமயம் இங்கே செயல் வீரர்கள் கூட்டம் என்பது அமைச்சர் மூர்த்தி மற்றும் அதே போல அமைச்சர் PTR Palanivel Thiagarajan தலைமையில் நடைபெற்ற சூழ்நிலை தற்சமயம் நிறைவேற இருக்கக்கூடிய காரணத்தினால் அனைத்து மாமன்ற உறுப்பினர்களும் அங்கே செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிய வருகிறது. அவ்வாறு செல்கிற பட்சத்தில் இந்த 46 தீர்மானங்கள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என்று எண்ணப்படுகிறது. ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.